Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். BE STRONG என்கிற இந்த தொகுப்பின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு நேராக கொண்டு வருகிறதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இன்னும் உங்களை திடப்படுத்தி அவர் நடத்துவாராக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிறதான கிருபையை போக்கடிக்கிறவர்கள் அநேகர் உண்டு. வேதத்தில் வாசிக்கும் பொழுது யோனாவின் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கிறோம். பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறதான ஜனங்கள், குறிப்பா யார் அது? தேவ பிள்ளைகள். தேவன் தம்முடைய ஜனங்கள் மேல் அவர் கிருபையை விளங்க பண்ணுகிறார். கிருபையினால் அவர்களை நிரப்புகிறார். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது தாவீதுக்கு அருளினதான நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாக நான் அவருக்கு அருளுவேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய கிருபையை அவர் கொடுக்கிறார், கொடுக்க சித்தம் கொண்டிருக்கிறார். தேவன் அதை அருளுகிறார். ஆனால் கிருபையை பெற்றுக்கொண்டவர்கள், தேவனிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொண்டவர்கள், வசனம் சொல்லுகிறது, பொய்யான மாயையை அவர்கள் பற்றி கொண்டிருக்கிறார்கள். தேவஜனமே, உண்மையான தெய்வத்தினிடத்திலிருந்து கிருபை நமக்கு உண்டாகிறது. ஆனால் தேவ ஜனமோ பொய்யான மாயையை அவன் பற்றி கொண்டிருக்கிறான். பொய்யான மாயை என்ன? உலகத்தின் பிரகாரமாகவே செல்லுவது, உலகத்திற்கு பின்பாகவே காணப்படுகிறது, வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான். இப்படிப்பட்டதான பொய்யான காரியங்களிலே, உலகத்தின் காரியங்களிலே, உலகத்தை பற்றி கொண்டு உலகத்தின் மாயைகளிலே சிக்குண்டு கிடந்து தேவன் கொடுத்த கிருபையை போக்கடிக்கிறதான நபர்கள். தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிருபையை கொடுத்திருக்கிறாரா? கிருபையை காத்துக்கொள்ளுங்க, கிருபையை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் கொடுத்த கிருபையை போக்கடிச்சிடாதீங்க. கர்த்தர் கொடுத்த கிருபையை தவற விட்டுறாதீங்க. பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள், இந்த உலகத்தின் காரியங்கள் அனைத்தும் மாயை, இந்த உலகத்தின் காரியங்களிலே அனைத்தும் பொய்கள், சகலமும் மாயையானது. சூரியனுக்குள்ளே தென்படுகிற சகலமும் அது மாயையும் மனதுக்கு சஞ்சலம் என்று சொல்லி பார்க்கிறோமே.
இப்படிப்பட்டதான பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கை கிருபையை இழந்து போக பண்ணும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. வேண்டாம், கிருபை இழந்துட வேண்டாம். ஆண்டவர் சமூகத்துல விழுந்துருங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில உலகத்தின் காரியங்களுக்கு நேராய் அதன் மீது நாட்டமாய் அந்த மாயையிலே விழுந்து சிக்குண்டு கிடக்கிற என் வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படட்டும், கிருபை பற்றி கொள்ளட்டும். சில நேரங்கள்ல கர்த்தர் நம்மை தப்புவித்து வழி நடத்தி இருப்பார். அந்த இடத்தை தவற விட்டுறாதீங்க, அந்த இடத்தை தவற விட்டுறாதீங்க. பொய்யான மாயையில திரும்ப திரும்ப போய் விழுந்துராதீங்க. கிருபை இழந்துராதீங்க தெய்வ ஜனமே, கிருபை இழந்துட வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதுமானதா இருக்கும்பா. பொய்யான மாயையை விற்று, உலகத்தின் பின்பாக ஓடுகிறதை விற்று, உலகத்தின் அனுபவத்தை விற்று, அதையே பற்றி கொண்டு இருப்பதை விற்று கர்த்தரை பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். கிருபை இழந்து போயிட வேண்டாம். கர்த்தரை பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருக்குள்ளே நிலைத்திருக்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தங்களுக்கு வருகிற கிருபையை போக்கடிக்காதபடிக்கு, உலகத்தின் மாயையை பற்றி கொண்டு அதன் பின்பு ஓடாதபடிக்கு உடைய பிள்ளைகள் காக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். நிலை நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதமாய் நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் பொய்யான மாயைகளை பற்றி கொண்டு அதன் பின்பாய் ஓடுகிறதான நபர்களாய் அல்ல, கிருபைக்காக காத்திருந்து கிருபையை பற்றி கொள்ளுகிறவர்களாக, கிருபையிலே நிலைத்து காணப்படுகிறவர்களாய் தேவனை பற்றி கொண்டு ஓடுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு தந்து நடத்துவாராக. God bless you. God bless you. God bless you.